கிளிநொச்சி கனகபுரம் துயிலும் இல்லத்தில்
யாழ்ப்பாணத்திலிருந்து கிளிநொச்சி கனகபுரம் துயிலும் இல்லத்துக்கு தான் நாங்கள் இன்றைய தினம் பயணம் செய்ய உள்ளோம். மக்களுடைய கல்லறைகள்
இங்கே மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது மாவீரர்களின் ஆயிரம் நடுக்கல்லும் நடுக்கல்களும்
தூண்களுக்கு பெயிண்ட் அடிச்சு கொண்டிருக்கணும்.
எல்லாம் படிக்கிறபடியால் தங்களை உணர்ந்து எங்க முழங்காலோட இல்லையோ ஆ துயிலும் இல்லத்தில் இளைஞர்கள் சிறுவர்கள் எல்லாம்
கடந்த காலத்தை விட இந்த கா ஆண்டு இந்த வருடம் எங்களுக்கு சிறப்பாக செய்வதற்கு.
ஹாய் வணக்கம் உறவுகளே. நாங்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலிருந்து கிளிநொச்சி கனகபுரம் துயிலும் இல்லத்துக்கு தான் நாங்கள் இன்றைய தினம் பயணம் செய்ய உள்ளோம். கனகபுரம் துயிலும் இல்லமானது எதிர்வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி இறந்த உயிர்களுக்கான ஒரு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வானது இடம்பெற காத்திருக்கின்றது. இன்றைய தினம் கனகபுரம் துயிலும் இல்லமானது இளைஞர்கள் மற்றும் பெண்கள் வயோதிபர்கள் எல்லோரும் இணைந்து தற்போது துப்புரவு பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அது தொடர்பான காணொலியில தான் நீங்கள் தற்போது பார்வையிடப்படுகிறீர்கள். தொடர்ச்சியாக அந்த காணொலியை சென்று பார்வையிடுவோம் வாருங்கள்.
நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்ற இடமானது கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற மாவீரர் துயிலும் இல்லத்தை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த இடத்துல இறந்த உயிர்களுக்கான ஒரு அஞ்சலி செலுத்துவதற்காக ஒரு நிகழ்வானது வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி இடம்பெற காத்திருக்கின்றது. அந்த துப்புரவு பணிகளிலும் இளைஞர்கள் மற்றும் பெண்கள், இன்று கூடுதலான மக்கள் வருகை தந்து இன்றைய தினம் துப்புரவு பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு பெரிய ஒரு பிரதேசமாக இந்த துயிலும் இல்லம் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த துயிலும் இல்லத்தை தான் நான் தற்போது இன்றைய தினம் வருகை தந்து துயிலும் இல்லம் எப்படி எப்படி இருக்கின்றது அது தொடர்பாகத்தான் இந்த காணொலியிலே பார்வையிட போறீர்கள். இந்த துயிலும் இல்லம் எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லி உள்ள இப்போ சென்று பார்வையிடுவோம் பாருங்க. இதில் வந்த உடனே மாவீரர் துயிலும் இல்லம் கிளிநொச்சி கோட்டம்னு சொல்லி மெதுவாக உங்கள் பாதங்களை பதியுங்கள், இங்கே வீரத்தின் வித்துகள் விதைக்கப்பட்டுள்ளன என்று ஒரு வாசகம் கல்லறை ஒன்று இருக்கின்றது. துயிலும் இல்லத்தை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பெரிய ஒரு பிரதேசமாக இந்த துயிலும் இல்லமானது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. பெரிய ஒரு பிரதேசம் பாருங்க. இப்போ எல்லாம் அந்த கம்பங்கள் நடுவதற்கெல்லாம் கம்பிகள் எல்லாம் கொண்டாந்துருக்கணும், கம்பிகள் கொண்டாந்து போட்டிருக்கணும். தற்போது இளைஞர்கள் எல்லாரும் ஆண்கள் பெண்கள் என எல்லாரும் இணைந்து துப்புரவு பணிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். பெரிய ஒரு பிரதேசமாக இந்த கனகபுரம் துயிலும் இல்லமானது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதிலே அந்த கல்லறைகள் பேணி பாதுகாத்து ஒரு கும்ப கும்பமாக குவியலாக வைக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த இறந்த உயிர்களுக்கான ஒரு ஆத்மா பிரார்த்தனை செய்வதற்காக அனுமதி கொடுத்திருக்கின்றார். எனவே உறவுகள் எல்லோரும் இணைந்து இந்த உறவுகளுக்கான அஞ்சலி செலுத்துவதற்கு முன்வருவார்கள். அந்த கல்லறைகளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இறந்த ஓரொரு உயிர்களுடைய கல்லறைகள் தற்போது இதிலே குவியலாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது.
கனகபுரம் துயிலுமில்லத்திலிருந்து நான் கதைக்கிறேன். இன்றைக்கு முதலாவது நாள் இருபத்தோராம் தேதி நாள் இன்றைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இன்றையிலிருந்து நவம்பர் இருபத்தி ஏழு மாவீரர் நாள் வர வரைக்கும் சிரமமான பணிகள் நடைபெறும். பெருந்திரையான மக்கள் இன்றைக்கு சிரமமான பணியில கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். வகு சிறப்பாக ஒவ்வொரு ஆண்டை விட இந்த ஆண்டு பல சிறப்பாக நாங்கள் செய்கிறதுக்கு எதிர்பார்த்திருக்கின்றோம். அதில் பணிக்குழுக்கள் எல்லா குழுக்களும் நின்று சிரமமான மக்கள் எல்லாருமே அணியாக திரண்டு இந்த சிரமமான பணியை சிறப்பாக செய்து எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி மாலை நடைபெறும் ஆறு ஆறுக்கு ஆறு அஞ்சுக்கான எமது விளக்கேற்றும் வரைக்கும் பணிகள் நடைபெறும். அதுக்கான முன்னெச்சரிக்கையாக இன்றைக்கு கொடிகம்பங்கள் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. சிரமமான பணிகள் நடைபெறுகிறது. எனவே அனைத்து ஏற்பாடுகளும் தற்பொழுது நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இங்கே மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது மாவீரர்களின் ஆயிரம் நடுக்கல்லும் நடுக்கல்களும் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது மாவீரர்களின் வித்துடல்களும் இங்கே விதைக்கப்பட்டிருக்கு. அனைத்து மாவீரர்களும் வெளி மாவட்டத்தில் இருந்தும் உள் மாவட்டம், யாழ் மாவட்டம், மட்டக்களப்பு, அம்பாறை, கிளிநொச்சி மாவட்டத்திலிருந்து அனைத்து மாவீரர் பெற்றோர்களும் உறுதியோடுகளும் வந்து இந்த மாவீரர் நாள் அந்த டைமுக்கு இங்கே வருகை தந்து அவர்களும் அந்த நிகழ்வில் கலந்து இந்த மாவீரருக்கு விளக்கேற்றும் நிகழ்வில் கலந்து அனைவரும் கலந்து கொள்வார்கள் என்றே நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம். கடந்த காலத்தை விட இந்த கா ஆண்டு இந்த வருடம் எங்களுக்கு சிறப்பாக செய்வதற்கு நல்ல சந்தர்ப்பம் ஒன்று கிடைச்சிருக்கு. அது அதனால் மக்கள் எல்லாம் இன்றைக்கு கூடுதலாக வந்து ஒவ்வொரு ஆண்டுகளை விட இந்த ஆண்டு கூடுதலாக வந்து வருகை தந்து இந்த நிகழ்வை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள்.
கிளிநொச்சி பகுதியிலே இருக்கின்ற இளைஞர்கள் தாமாகவே முன்வந்து இந்த கனகபுரம் துயிலும் இல்லத்தை துப்புரவு பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு தம்பி சொன்னார், தான் காலமே ஏழு மணிக்கு வந்து இன்னும் பின்னேரம் ஆறு மணி ஆகுது, இன்னும் தான் வீட்டை போயில்லைன்னு சொன்னார். அவ்வாறு நல்ல அந்த விசுவாசமாக இளைஞர்கள் அந்த துப்புரவு பணிகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். ஒருவர் சொல்லி பெறாமல் தாமாகவே முன்வந்து அந்த இறந்த உயிர்கள் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்பதற்காகவும் அந்த இடம் ஒரு சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் இளைஞர்கள் தாமாகவே முன்வந்து இவ்வாறு துப்புரவு பணிகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். கனகபுரம் துயிலும் இல்லமானது துப்புரவு பணிகள் நடைபெற்று கொண்டு இருப்பதோடு அந்த பகுதியில் இருக்கின்ற தூண்களுக்கெல்லாம் பெயிண்ட் அடித்து கொண்டிருக்கிறார்கள். பார்த்தீங்கன்னா சுற்றி வேறு பெரிய ஒரு பிரதேசமாக இந்த துயிலும் இல்லம் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த பகுதியிலே அந்த தூண்களுக்கு சிவப்பும் மஞ்சளும் கலந்ததாக அந்த தூண்களுக்கு வர்ணங்கள் பூசப்பட்டு கொண்டிருக்கின்றது.
எங்க ஆளுங்க? அடே இல்ல, வேற கலர்ல மேலுக்கு அடிச்சு விடணும்.
இது என்ன சிவப்பு மஞ்சள் மேன கீழே ஒரு கலர் அடிக்கிறதா வெள்ளை? ஆ ஓ அதான் அதான். இதெல்லாம் பெயிண்ட் அடித்து கொண்டிருக்கணும் பாருங்க. எல்லாம் துப்புரவு பணியெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதில் பார்த்தீங்க சொன்னால் துயிலும் இல்லத்தில் இளைஞர்கள் சிறுவர்கள் எல்லாம் அந்த புல் பிடுங்கி கொண்டிருக்கணும். புல்லெல்லாம் பிடுங்கி துப்புரவு பணிகளை செய்து கொண்டிருக்கணும் பாருங்க. அவர்கள் தாமாகவே முன்பு வந்து அந்த துப்புரவு பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கணும். புல்லெல்லாம் பிடுங்கி கொண்டிருக்கணும் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் இள இளைஞர்கள் எல்லாம் ஆர்வமாக அந்த கனகபுரம் துயிலும் இல்லத்தை துடு துப்புரவு பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஓலையில எல்லாம் ஏற்றி அந்த பெண்ணையெல்லாம் ஓலை வெட்டி இளைஞர்கள் முன்வந்து அந்த பணிகளை தாமாகவே முன்வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் படிக்கிறபடியால் தங்களை உணர்ந்து வந்து செய்து கொண்டிருக்கிறேன் பாருங்க. இந்த அன்னை கால் இல்லை, எங்க காலை காட்டுங்க, மேலே எழுங்க பாப்போம் பாப்பாங்க. சரி கால் இல்லையா? எங்க முழங்காலோட இல்லையோ? ஆ முழங்காலோட இருக்கு, முழங்காலோட கால் இல்லை இந்த அன்னைக்கு. முழங்கால கீழே என்ன என்ன செல்பீஸ் பட்டம்? ஆ
பழைய கூடாது.
ஆ முழங்காலோட இல்லை. அளவு இளைஞர்கள் மும்முரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். தாமாக உணர்ந்து இந்த பணிகளில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் சிரிச்சு சிரிச்சு வேலை நடக்க கனகபுரம் துயிலும் இல்லத்தில் வேலைகள் சிரமதான பணிகள் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
இன்றைய தினம் கனகபுரம் துயிலும் இல்லத்து தான் நாங்கள் தற்போது வருகை தந்திருக்கிறோம். வருகை தந்து இளைஞர்கள் மற்றும் வயோதிபர்கள் மற்றும் அண்ணாமாரெல்லாம் வந்து தாமாக உணர்ந்து அந்த மும்முரமாக அந்த தூணுகளுக்கெல்லாம் பெயிண்ட் அடித்து கொண்டிருக்கிறோம். அதோட எல்லாம் சிரமதான பணிகளிலே இளைஞர்கள் எல்லாம் முன்வந்து தாமாக முன்வந்து இந்த சிறப்பான பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் பெயிண்ட் அடிக்கணும். தூணுக்கெல்லாம் சிவப்பும் மஞ்சள் கலர்லேயும் பெயிண்ட் அடித்து கொண்டிருக்கிறோம். அதோட இந்தியாவில ஒரு அண்ணன் இங்கே துப்புரவு பணி செய்து கொண்டிருக்கிறார். துப்புரவு பணிகளில் செய்து கொண்டிருக்கிறார். தாமாக முன் வந்து இந்த பணிகளிலே செய்து கொண்டிருக்கிறேன் பாருங்க. புல்லெல்லாம் செருகி வேலை செய்து கொண்டிருக்கிறோம். இளைஞர்கள் சிறுவர்கள் எல்லாம் இன்றைய தினம் வந்திருக்கிறேன் பாருங்க. அத்தோட பெண்கள் பெண்களும் இன்றைய தினம் வருகை தான் கொண்டிருக்கிறார்கள். சிலர் துப்புரவு பணிகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் எல்லாம் அவர்களுடைய உறவுகளை கல்லறைகளிலே பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கனகபுரம் துயிலும் இல்லத்தில் இதில் இந்த இருக்கின்ற அந்த கல்லானது கல்லறைகளானது அந்த இடிக்காம புல்டோசரால் இடிக்காம அது அப்படியே அந்த இடத்திலே இருக்குதுன்னு சொல்லி அந்த இங்கே இருக்கின்ற அக்காமார் சொன்னதை அப்படி அந்த இது இடிக்காம தவறப்பட்டது அந்த கல்லுகள். அதே மாதிரி அங்கே அதிலேயும் கொண்டு இருக்குது, அதையும் போய் பார்ப்போம் நாங்கள். இதில் இருக்கின்ற கல்லறைகள் தவறுபட்டு இடிக்காம இருந்திருக்குதான். பாருங்க, அது பக்கத்தில் ஒரு பூ மரம் எல்லாம் வச்சிருக்கிறேன். அமுதச்சுடர் நளாயினி என்று சொல்லி தர்மகுலேந்திரன் சிங்க கௌசல்யா ஜெயந்தி நகர் கிளிநொச்சி அவன் கல்லறை பக்கத்தில் ஒரு பூ மரம் எல்லாம் இருக்கின்றது. அப்படி சில சில கல்லறைகள் தவறுபட்டு இருக்கின்றது. இதெல்லாம் கல்லறைகள் இருந்த இடம் பாருங்க, அப்படி சதுரமாக இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு இடத்திலும் அந்த கல்லறைகள் இருந்ததாம் எல்லாம் இடிச்சு ஒன்றும் இல்லாமல் இருக்கின்றது. இதுவும் ஒரு கல்லறைகள் பாருங்க, இதுலேயும் கல்லறைகள் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது.
இதில் யாழினி அவாண்ட யாழினி அந்த கல்லறையை பார்க்குறீங்க. அப்படி சிலதுகள் இடிக்காமல் தவறுபட்டதுகள்லாம் எல்லாம் கூட எல்லா இடத்துலையும் இடிச்சு தரைமட்டமாக தான் எல்லா இடம் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒரு ஆரம்பத்தில் இந்த பகுதிகள் எல்லாம் கல்லறைகள் நிறைந்ததாக காணப்பட்டது. தற்போது இந்த இடங்கள் எல்லாம் ஒரு தரைமட்டமாக காணப்பட்டு கொண்டு புல்லும் புல் வழியாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. பெரிய ஒரு பிரதேசமாக இந்த கனகபுரம் துயிலும் இல்லம் இறந்தவர்களுக்கு நினைவு கூறும் இடத்துக்குத்தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பெரிய ஒரு பிரதேசமாக இந்த இடம் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் இருபத்தி ஓராம் தேதி மாவீரர்களுக்கான அந்த முதலாவது நாளிலே இளைஞர்கள் மற்றும் அண்ணன்மார் எல்லாம் வந்து சின்ன பிள்ளைகள் எல்லாம் முன் வந்து துப்புரவு பணிகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த காணொளிகளை நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருப்பீர்கள். அதோடு சின்னஞ்சிறு பிள்ளைகளும் வந்து தாமாகவே முன் வந்து இந்த பணிகளிலே துப்புரவு பணிகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
அரே ஒரு ஆள் பயங்கர பிளேன்ல இருக்கா குடிப்போம், தண்ணியா இருக்கா எடுத்து வெட்டு கொடுங்களேன்.
இல்லை துப்புரவு பணி செய்து கொண்டிருக்கணும் பாருங்க. இந்தியாவில் எல்லாம் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வேண்டிய தூணுக்கெல்லாம் பெயிண்ட் அடித்து கொண்டிருக்கணும். இந்த முறை எல்லாரும் சந்தோஷமாக பயம் இல்லாமல் வருகை தந்து இந்த விளக்கேற்றுகின்ற நிகழ்விலே பங்கு பெற்றலாம். இந்த சிவப்பும் மஞ்சளும் கலந்து பெயிண்ட் அடித்து கொண்டிருக்கணும் பாருங்க. அப்படி சுற்றி வேற அடிக்கணும், சுற்றி வேற அடிக்கணும். இப்போ முன் பக்கம் எல்லாம் அடிக்க வேண்டியிருக்கணும். அப்படியே பின்புறம் பகுதியெல்லாம் அடிக்க போயிடும். இது சிவப்பு மஞ்சள் தான் அடிக்கிறீங்க. கீழே ஒரு கலர் அடிக்கிறதோ?
இதுக்கு வெள்ளை வரும், என்ன இருக்கு?
வெள்ளை இல்லாத கருப்பா? ஆ சரி சரி. துப்புரவு பணி செய்து இப்போ எல்லாம் மிஷினால் எல்லாம் இந்த துப்புரவு பணி செய்திருக்கணும் பாருங்க. ரொம்ப பெரிய பிரதேசம் பாருங்க.
எல்லாம் துப்புரவு பணிகள் செய்த உப்பு இருக்கானுங்க. பச்சை பசைநாடு பளிச்சென்னே இருக்க நல்ல எல்லாரும் தாமாக எல்லாரும் இளைஞர்கள் மற்றும் மக்கள் எல்லாரும் பெண்கள் எல்லாம் இணைந்து இந்த துப்புரவு பணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அத்தோடு இதில் கொட்டகை எல்லாம் போட்டிருக்கணும். துப்புரவு பணி செய்கிறார்கள். மழை வந்தாலும் வந்து அவங்கள சினிமா அதில் அவங்கள பாத்ரூம் கட்டினோமா இந்த அதில் பாத்ரூம் கட்டி கொண்டிருக்கிறேன். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலிருந்து வருகை தந்து இந்த கிளிநொச்சி கனகபுரம் துயிலும் இல்லத்தை காட்டியிருக்கின்றேன். மக்களுடன் கலந்துரையாடி இதற்கு பொறுப்பானவர்கள் ஒரு பேட்டியெல்லாம் தந்திருக்கிறார்கள். மற்றும் இந்த இடங்கள் முழுவதுமாக உங்களுக்கு காணொலிகள் மூலம் காட்டியிருக்கின்றன. அதோடு எதிர்வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி இங்கே இறந்தவர்களுக்கான ஒரு நினைவு கூறல் நடைபெற காத்திருக்கின்றது. அந்த காணொலிகளும் நமது காணொலியிலே பார்வையிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.